அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் யாழன் ஆதி அவர்கள். வண்ண மாறிலி. மேய்ந்து திரும்பும் மாடுகளில் தெரியும் ஒரு வகை பச்சை நிற வாசனை. பறவையின் சிறகில் பிரதிபலிக்கும் நீலம் வானத்திற்கானது. பூக்களில் இருந்து பட்டாம்பூச்சிகளுக்கோ அல்லது பட்டாம்பூச்சிகளில் இருந்து பூக்களுக்கோ மாறியிருக்கலாம் வண்ணங்கள். நீருக்குள் தெரியாத வண்ணம் மீனுக்கு புலப்பட்டிருக்கலாம் நீரில். உறிஞ்சிய வண்ணங்களில் மீன்கள். ஆயினும் முன்பிருந்ததைப் போல காடில்லை. அடர்ந்த புதர்களில் அணில்கள் பருக நிழல் கரைந்த நீரில்லை. உயர கிளைகளில் உட்கார்ந்து உலகம் காண முயலும் கிளியின் காலடியில் பழமேதும் இல்லை. மூங்கில் செடிகளின் கூரிலைகள் அசையும் பச்சை கீற்றுகள் இல்லை. ஆயினும் காடிருக்கிறது காடெனும் பெயரில். ஒற்றை கண்ணீர் துளி, ஒற்றை கண்ணீர் துளி என இரவின் மீதொரு துயரம். உயர்ந்த கம்பங்களில் தெரிக்கின்றது வெளிச்சம். தார்ச்சாலையின் நீண்ட தனிமையில் கொதிக்கிறது துயில். இருளடைந்த வயிற்றுக்குள் நிரம்பி இருக்கின்றன கைகள். நூலருந்து பகல் பட்டம் சிக்கிய இரவின் துன்ப வனத்தில் எழும்புகிறது பாடக்கனவு. கால் மடக்கி உடல் குறுக்கி தலை தொங்கி காலத்தின் கைகளில் பதுங்குகிறது உழைப்பு தளிர். இரக்கமற்ற சுரண்டலின் குன்றாத வெப்பத்தில் கனறுகிறது துரத்தப்பட்ட சுவாச காற்று. உழைத்த பசித்து அயர்வில் தழும்பி நிற்கிறது சாத்திய இமைகளோடு உயிரெழுத்து. வெட்கமே இல்லாமல் இழுத்து போர்த்திக் கொண்டு மல்லாந்து தூங்குகிறது தேசம். உழைப்பின் நரம்பு. உழைப்பின் நரம்புகளில் தளர்கிறது குருதி. வியர்வை சுரப்பிகள் வற்றாத வடிகால்களாகின்றன. சம்மட்டி எடுத்து அடித்தும் கடப்பாரை கொண்டு நெம்பியும் புரள்கிறது வாழ்க்கை. தொண்டைக்குழி வரலும் வெயிலும் மூச்சு குழல் அடைக்கும் துர்நாற்றமும் உயிரின் நிழலென தொடர்கின்றன. பசி மேயும் வயிறுகள், கட்டாந்தரைகள், காய்ந்த உள்ளங்களின் கோடை வெடிப்புகள். செல்போன், சேட்டலைட், ஐடி, இன்ஜினியரிங் என ஆயிரம் வந்தாலும் அப்படியேதான் கிடக்கின்றன உழைப்பவர் கைகளில் வறுமையும் துயரமும். நன்றி, வணக்கம்.